உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் படிக்கட்டுகள் மூலம் சுவாமி தரிசனம் செய்தவர் உயிரிழந்த சூழலில் கார் உட்பட அடிப்படை சேவைகளுக்கு மக்கள் கஷ்டப்படும் நிலை நீடிப்பதாக புலம்புகின்றனர் பக்தர்கள் இதன் பின்னணி என்ன பார்க்கலாம் விரிவாக சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிகளை கடந்து மலை மீது வீற்றிருக்கும் நரசிம்மரை தரிசிக்க பக்தர்கள் கூட்டமாக மணிக்கணக்கில் காத்திருக்கும் அவலம்தான் இது அதிலும் படிக்கட்டுகளில் ஏறி சுவாமி தரிசனம் செய்ய முயன்ற பக்தர் ஒருவர் உயிரிழந்திருப்பது பலரையும் அதிர வைத்திருக்கும் சூழலில் சோலிங்கர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலில் என்னதான் நடக்கிறது என்ற கேள்வியை எழுப்பி உள்ளது இப்போதைய நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இந்தியாவில் உள்ள பிரசித்தி பெற்ற நரசிம்மர் கோவில்களுள் ஒன்றாகவும் திகழ்கிறது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் மலை மீது வீற்றிருக்கும் நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் கண் திறந்து அருள்பாலிப்பார் என்பதால் அண்டை மாவட்டங்கள் மட்டுமின்றே பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது மலை மீதுள்ள கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு ரோப்கார் சேவை கடந்த மார்ச் மாதம் தொடங்கப்பட்ட நிலையில் அது போதுமானதாக இல்லை என்பது மக்களின் குமுறலாக உள்ளது கார்த்திகை மாதத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு படையெடுக்க போக நான்கு வர நான்கு என மொத்தம் எட்டு பெட்டிகளே உள்ள சூழலில் ஸ்தம்பித்து போய் உள்ளது கோவில் நிர்வாகம் ஒரு நேரத்தில் பதினாறு பேர் மட்டுமே ரோப்காரில் செல்ல முடியும் இதனால் ரோப்காரை நம்பி வந்தவர்கள் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் பெருமாள் சேவைக்கிறதுக்காக வந்திருக்கோம் இவ்வளவு டிராக வந்து ஏன்னா இது வந்து எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது நான் இந்த ரோப் கார்டுக்காகவே நான் வந்து பத்தாயிரம் செலவு பண்ணிட்டு அஞ்சு பேர் இங்கே வந்துருக்குறோம் வந்தால் இங்கே எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை எந்த வித பதிலும் இல்லை யாரும் சொல்றதுக்கு ஆள் இல்லை ஒரு ஒரு குரூப் ஒரு நூறு பேருக்கு மேலே தனியாக அப்படியே நின்றுட்டு இருக்காங்க அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதும் தெரியல வரவங்களுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை சரியான பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை வழியும் தெரியல நாங்கள் இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு எல்லாரும் வந்து அப்படியே நிற்கிறாங்க இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியாமல் கோவில் நிர்வாகம் திணறி வர முதியோர்களும் கை வரும் தாய்மார்களும் கடும் அவதிக்கு ஆளாவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் எட்டு மணிக்கு வந்தவங்க எட்டு மணி வந்து லைன் நிற்கிறோம் பின்னாடி வர்றவங்க எல்லாம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்காங்க சண்டை தான் வந்து கொண்டு கொண்டு சண்டை தான் போட்டுக்கிறாங்க எங்களுக்கு எந்த வசதி ஆனால் ஒன்றும் இல்லைங்க எங்களுக்கு பாத்ரூம் இருக்கிறது வெளியே போனால் ஒன்றும் வர முடியாது அந்த அளவுக்கு தான் இருக்குது லைன் உங்கள்கிட்ட வயசு உள்ளவங்களுக்கு தனியா ஒரு லைன் மாதிரி போட்டு குடுக்கலாம் ஒரு பெசல் டிக்கென்னு ஐந்நூறு ரூபாய் எங்களை போயிடலாம் வந்தோன்ன போறவங்க எல்லாத்துக்கும் அப்படி முடியாது அது நீங்கள் டிக்கெட்டாவத போடலாம் ஆயிரம் ரூபா வசதி வசதியெல்லாம் வாங்கி பா பாத்துப்பாங்க டியூல இருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது பார்த்து வரவே வரவேங்கள ஒரு க்யூ வந்து யாரும் மெயின்டெயின் பண்ண மாடுறாங்க இங்க இருக்கிறவங்க யாருமே பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க இந்நிலையில் தான் வெளியானது ஒரு துயர செய்தி ஆவடியில் இருந்து சோழிங்கர் நரசிம்மர் கோவிலுக்கு நாகராஜன் சென்றுள்ளார்ோப்காருக்காக காத்திருக்காமல் படிக்கட்டுகள் வழியாக நடந்து சென்ற அவர் படிக்கட்டை போது நெஞ்சை பிடித்தபடி திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார் ஒருவேளை ரோப்கார் சேவை தங்கு தடையின்றி வழங்கப்பட்டிருந்தால் உயிரிழப்பு தடுக்கப்பட்டிருக்கும் என பலர் வேதனை தெரிவித்து வரும் சூழலில் ரோப்கார் மட்டுமல்ல

ரொம்ப கஷ்டப்படுறாங்க அது ஒருத்த எங்க பின்னாடி ஒருத்த காண்ட அடிபட்டு ரத்தம் கொட்டுது அவரை முடிக்கா அதை விட மாட்டேன்றாங்க நாங்க இது மாதிரி எங்களோட பதினஞ்சு பேர் வந்தோம் அந்த பதினஞ்சு பேர்ல அவங்க டிக்கெட்ட வாங்கி எங்க கிட்ட குடுத்துட்டு போயிட்டாங்க நாங்க இன்னும் அவங்கள போய் பாக்கல அவங்க எல்லாம் போயிட்டாங்க நாங்க இது மாதிரி தனியா லேடிஸ் வந்து மாட்டிருக்கோம் இப்ப எங்க வேன் இருக்கு எங்க அவங்க இருக்காங்க நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது என்ன என்பது குறித்து களத்திலிருந்து தகவல்களை பகிர்ந்திருக்கிறார் செய்தியாளர் சதீஷ் கார்த்திகை மாதத்தில் ஏராளமான பக்தர்கள் தற்போது வருகை தந்து கொண்டிருப்பதால் இதனை சமாளிக்க முடியாமல் கோவில் நிர்வாகம் திணறி வருகிறது அதே போல ரோப்கார் சேவைக்கு உள்ளே வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை தற்போது கூடுதலாக மேம்படுத்தி தர வேண்டும் என ஏராளமான பக்தர்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர் ரோப்கார் சேவையை மேலும் பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கு மிகவும் எளிமையான ஒன்றாக மாற்றுவதற்காக ஆன்லைன் முறையில் தற்போது பக்தர்களை அனுமதிக்க இந்த டிக்கெட்டுகளை புக் செய்யும் வசதியை ஆன்லைன் முறையில் செய்து தர வேண்டும் என பக்தர்கள் தற்போது கோரிக்கையை எழுப்பியிருக்கின்றனர் காரணம் என்னவென்றால் ஏராளமான பக்தர்கள் வெளிப்பகுதியில் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதால் அவர்கள் உள்ளே என்ன நடக்கிறது ரோப்காரில் தாங்கள் பயணிக்கக்கூடிய நிலை தற்போது உள்ளதா என்று கேட்டு தெரிந்து கொள்ள கூட முடியாத ஒரு நிலையில்தான் தற்போது பக்தர்கள் வெளியே நீண்ட நேரம் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலானது உள்ளது அதே போல் டிக்கெட் வழங்கும் நடைமுறையில் பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் முதியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கும் பட்சத்தில் பொதுமக்கள் எளிதாக இந்த சேவையை பெற வழிவகுக்கும் என தெரிவிக்கின்றனர் இப்படி இன்னல்களுக்கு ஆளாகி வரும் பக்தர்களின் கோரிக்கை செவிசாய்க்கப்படுமா சிரமம் இல்லாத தரிசனத்திற்கு வழிவகை செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்